எல்லாமே கைக்கூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சத்யா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ள சஞ்சய் இவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இந்த இடத்துல இப்போ நம்ம தேவியையும் அதே மாதிரி தன்னோட அப்பா ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வர வச்சிடறாங்க. ஏன்னா எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டாங்க. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபிக்கு தேவியை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது அவங்க ரெண்டாவது மகனான அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டாங்க. அதே மாதிரி இங்கே எல்லா ஏற்பாடுகளும் பக்காவாக நடந்துட்டு இருக்குப்பா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க. அது மட்டும் இல்லாமல் தேவியை அபி கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அது நான் உங்களுக்கு ஆல்ரெடியே சொல்லிட்டேன். அதை இப்போவும் நான் சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக போய் முடியாது. அக்காவோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நான் காப்பாற்றிடுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே நம்பிக்கை கொடுத்தாங்க. ஆனால் இப்போது கோவிந்தனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது செல்வநாயகியோட தம்பி இருந்துட்டு நம்ம கோவிந்தனோட கதையை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. ஏன்னா அபிக்கும் அவங்க பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.